வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேர பகுதியினிலே ஒரு நகைச்சுவை சிறுகதையாக பாக்கியம் ராமசாமி அவர்கள் எழுதிய பாபா தாசன் அப்புசாமி என்கின்ற கதையினை காண இருக்கின்றோம். பாபா தாசன் அப்புசாமி, பாக்கியம் ராமசாமி அவர்கள். சீதா பாட்டி வெளியூர் ரோட்டரி கிளப் ஒன்றில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றுவிட்டு சில பொன்னாடைகளுடனும் பிரம்மாண்டமான பாரிசு பார்சலுடன் வந்து இறங்கினாள். ரோட்டரி கிளப்பின் சுயநலமற்ற மனிதகுல மேம்பாட்டுச் சேவைகளை பாராட்டி சீதா பாட்டி பேசியது இருபது நிமிடங்கள். எல்லோருடைய பாராட்டையும் பெற்றுவிட்டாள். பாராட்டுகள் என்பதை விட பரிசுகளையும் வென்றுவிட்டாள் என்பதை பொருத்தம். நிறைய பேர் பாட்டிக்கு ஏராளமான வெகுமதிகளை குவித்தார்கள். அதில் கையில் ஒரு பிரம்மாண்டமான கிஃப்ட் பார்சல் வேறு. எல்லாத்தையும் ப்ளீஸ் ஜாக்கிரதையாக இறக்கி வைங்க என்றாள். பெரிய கிஃப்ட் பார்சல் அநியாயத்துக்கு கனத்தது. பார்த்து பார்த்து be careful, close glass glass கண்ணாடி என்று ஜாக்கிரதை என்று குரல் தந்தாள். கால் டாக்ஸி டிரைவர் ஒரு உதவிக்காரன் வீட்டை ஒரு வழியாக அந்த பரிசு பொருளை உள்ளே கொண்டு சென்றார் அப்புசாமி. ஐயா அப்பாடி, என்ன கணம் கணக்குதுடி இது, என்ன அதாவது மினி புணமாது என்றார். கரெக்ட் மாதிரி பேசாதீங்க, இதை ஊகிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஐக்யூலாம் கிடையவே கிடையாது. ஸோ உங்களுக்கு புதிர் போட்டு என் டைமை வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. டாப்னு போட்டிருக்கிற அந்த பக்கத்தை மட்டும் மேலே வச்சுட்டு நிதானமாக பிரிங்கோ. Okay, wonderful present, oh my god, I like this very much. ஐயா இன்னாடி இது, செட்டியார் பொம்மை கெட்டி கண்ணாடியில் பண்ணியிருக்கானுவா, இவ்வளோதானே, இதுக்கு அந்த அடி அடிச்சுக்கிட்ட நீ? கொலு கொலு விற்கிறவங்களுக்கு தான் பிரயோஜனப்படும், உனக்கு தான் அந்த இழவு பழக்கம்லாம் இல்லையடி. மூ மூவைசே என்று சீதாப்பட்டி கணவரை முழங்கையால் இடித்து தள்ளாத குறையாக ஒதுக்கி கொண்டு அந்த பொம்மையை பெட்டியிலிருந்து ஜாக்கிரதையாக வெளியில் எடுத்தாள். My God, என்ன வெயிட்டுது, wonderful piece, லாஃபிங் Buddha, understand? Appusamy லாஃபிங் Appusamy ஆனார். இந்த குண்டு செட்டியார் பொம்மையா புத்தர்? எவ்வளோ பெரிய தொப்பை, உண்ணாவிரதம் இருக்கிற நம்ம ஊர் அரசியல்வாதி மாதிரில இருக்கார் இந்த புத்தர். ஐயோ, நான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் உங்களுக்கு இதெல்லாம் புரியாது. நம்ம ஊரில் அதிர்ஷ்டலட்சுமின்னு சொல்கிறாங்க இல்லையா? என்னத்த சொல்கிற நீ? லாட்ரி லாட்ரி சொல்கிறியா? ஐயோ, அது லாட்ரி எல்லாம் இல்லை, லக்கு லக்கு ஃபார்ச்சூன். ஜப்பானில் அதிர்ஷ்டத்துக்கு ஏழு கடவுள் இருக்குதான். அதில் ஒன்று தான் இந்த ஹட்டாய், ஐ மீன் லாஃபிங் புத்தா. இதோட தத்துவம் என்னன்னாக்கா, இது ஒரு symbol. In every human heart is the potential.
To be enlightened, மகிழ்ச்சி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிறதுக்கு அடையாளம் தான் இந்த ஹட்டாயி பொம்மை. ஹட்டாயின்னு சொன்னால் அவங்க மொழியில் துணிப்பைன்னு அர்த்தம். பை நிறைய காசு பணம் அதெல்லாம் வச்சுருக்காராம் நமக்கு. ஜப்பான் மேக்கு, ஆனால் சாலிட் கண்ணாடி, டேபிள் வெயிட் இல்லையா, அது மாதிரி கெட்டி கண்ணாடி. பொம்மையோட தொப்பையை தடவுனாக்கா பணம் காசு லக் எல்லாம் கிடைக்கும். ஜப்பான்காரங்களுக்கு சைனாக்காரங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ராங் பிலீஃப். சீதா பாட்டி சொல்லி முடிக்கும் முன் உடனடியாக அப்புசாமி சிரிப்பு புத்தர் சிலையின் தொப்பையை அவசர அவசரமாக தடவினார். சீதா பாட்டி அவருடைய கையை தட்டிவிட்டால் கோபமாக. My God, உங்கள் நாஸ்டி ஹேண்டை வச்சுட்டு உடனே தடவ ஆரம்பிச்சிட்டிங்களா? ஏண்டி அலற, என்னவோ ஓன் தொப்பையை நான் தடவுன மாதிரி, நீ என்ன ஜோதிகாவா என்று பதிலடி கொடுத்து விட்டு, யோ குண்டு புத்தர, உன் தொந்தியை நல்லா தடவி கொடுத்துருக்கேன், சாயந்தரத்துக்குள்ளே எதனாவது அதிர்ஷ்டம் கிடைக்கல உன் தொப்பையில் ஒரு குத்து விட்டு உன்னை மல்லாக்க சாய்ச்சிருவேன், கபர்தார். சரி சரி, ஊருக்கு போயிட்டு வந்தோன்னே தர்றேன்னியே, எடு அந்த நூறுரூபாயை, மன்றத்திலேயே நான் அன்னைக்கு கொடுத்தாகணும், சீக்கிரம் என்றார். சீதாப்பட்டி அவர் வேண்டுகோளை காதிலேயே போட்டுக்கொள்ளவில்லை. அப்புசாமிக்கு கோபம் கோபமாக வந்தது. அவ்வளவு அலட்சியமாக இருப்பதற்கு இது என்ன நதிநீர் பிரச்சனையா, அல்லது நெசவாளர்களுடைய பட்டினி பிரச்சனையா, அன்றாட கொலை கொள்ளை பிரச்சனையா, செய்தித்தாளில் இடம்பெறும் குப்பை கூல குவியல் மோசடி நிதி நிறுவனங்களினுடைய ஓட்ட பிரச்சனையா? அவரது ஏரியாவினுடைய ரசிகர்கள் மன்ற காரியதரிசியை சந்தித்து பேசப்பட்ட பாடு அவருக்கு தான் தெரியும். தாத்தா, இன்னும் ரெண்டு மாதத்துக்கு என்கிட்டே வராதிங்க என்று அவரை கலட்டிவிட பார்த்தான். அதுவும் இல்லாமல், ஐயோ கூட்டத்தில் நீங்கள் கூட ஆயிடுவீங்க தாத்தா, நாங்கள்லாம் சின்ன பசங்க, உங்களுக்கு இப்போ என்ன அவசரம் என்றான். அடே அடே அல்பம், நீ சும்மா தர வேணாண்டா, நானும் நூறுரூபா தர்றேன்டா உங்கள் ரசிகர் மன்றத்துக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு நூறு டிக்கெட்டு கொடுத்துருக்காங்களாமே, நீ என்கிட்ட டபாய்க்காத. தாத்தா, மொதல் ரெண்டு நாள் எங்களுக்கு எங்கள் கும்மாளத்தில் உங்கள் மாதிரி வயசான கட்டையெல்லாம் வந்து கலந்துக்கிட்டால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தாத்தா. நாங்கள் ஜாலியாக விசில் அடிச்சுக்கிட்டு கூவிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு ஆடுவோம், பாடுவோம், கத்துவோம், கலர் கலராக அந்த ஜிகுனா காகிதத்தெல்லாம் அள்ளி வீசுவோம். ஏண்டா நான் மட்டும் நான் பண்ண மாட்டேனா? என் கூட விசில் போட்டிக்கு வரியா நீ? வா, ரெண்டு பேரும் விசில் அடித்து பார்த்துருவோம், ஒண்டிக்கு ஒண்டி என்று சவால் விட்டு உதட்டுக்குள் ஆள்காட்டி விரலை வைத்துக்கொண்டு ஐந்து நிமிஷத்துக்கு பயங்கரமாக விசில் அடித்து மன்ற தலைவனை அசத்தி விட்டார் அப்புசாமி. சரி தாத்தா, யாருக்கு இல்லைனாலும் உங்களுக்கு ஒன்று எடுத்து வச்சு பூட்டி வச்சிடுறேன், ஆனால் துட்டை வந்து பன்னெண்டாம் தேதி எங்கிட்ட கொடுத்துட்றோம். ஐயோ கேவி ஊருக்கு தொலைஞ்சிட்டாடா, பன்னெண்டாம் தேதி தான் வர்றா, உடனே வாங்கி கொடுத்துட்றேன், நீ பேச்சு மாறிடாத. அப்புசாமி விரல்களை பாபா முத்திரையில் டகார் என்று வைத்துக்கொண்டே, என் கைவிய நான் கேட்குறேன் உன் காதில் ஒள்ளியா, ஊர்லேருந்து வந்ததும் தர்றேன்னு சொன்னியா இல்லையா நீ? ஐயோ கொஞ்சம் பொறுங்க, I am so tired, first thing I should have my bath. இந்த லாஃபிங் புத்தா இருக்கே, இது வீட்டில் இருந்தாக்கா ஒரு அதிர்ஷ்டம்னு ஒரு நம்பிக்கை.
உனக்கு எந்த புத்தரும் இல்லாமல் அதிர்ஷ்டம்தான். மாலை, மரியாதை, ஏசி, ரயில் பிரயாணம்னுட்டு எல்லாம் கிடைக்கிது உனக்கு. ஐயோ, பொறாமப்படுறீங்க. லாஃபிங் புத்தா வந்த வேலை உங்களுக்கும் ஏதாவது அதிர்ஷ்டம் அடித்தாலும் அடிக்கும். <laughs> பார்க்கலாம் பார்க்கலாம். அதிர்ஷ்டம் அடிக்கலை, அதிர்ஷ்டத்தை நான் அடிச்சிருவேன். ஒரு ரூமில் கொண்டு போய் வச்சுக்கோ. ஹாலில் வச்சா ஹாலே கன்றாவியாக இருக்குது. நான் ரெண்டு காத்தாடி கதவு நிலக்கிட்ட தொங்க விட்டதா நீ கசக்கி போட்டு இல்லை, நீ உன் புத்தரை ஒரு எக்கு எக்கி தள்ளுறதுக்கு எனக்கு எவ்வளோ நாளி ஆகும்? லாஃபிங் புத்தா சிலையை வெறித்து பார்த்த அவருடைய கண்களில் மின்னிய கோபத்தில் அராஜகம் தெரிந்ததை பாட்டி கவனித்து விட்டாள். கைவசம் பொடா சட்டம் இருந்தால் அவரை கைது செய்து உடனடியாக உள்ளே தள்ளியிருப்பாள். Can't you keep calm for the next thirty minutes? நான் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துடுறேன். By the way, five hundred rupee நோட்டாக இருக்குது, போய் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வரணும். ஐயா, நோட்டை கொடுமா முன்ன. உங்களை நம்பி எப்படி கொடுக்கறதுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணுறேன். You are not that much trustworthy. Number one cheat, நீங்கள் ஏமாத்துக்காரர்னு சொல்கிறேன். அவன் அவன் பார்த்தாக்கா சிட் ஃபண்டை நம்பி இன்னமும் சீட்டு கட்டிக்கிட்டு இருக்கான். நீ என்ன பெருசாக சொல்கிற? அட நோட்டை கொடு, நாயர் கடையில் போய் நான் மாற்றிட்டு வரேன். பாட்டி தோளில் மாட்டியிருந்த பையிலிருந்து பர்ஸை எடுத்து புத்தம்புது ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து கையில் தந்தாள். எம்மா அடி, எக்கச்சக்கமாக அனுப்பி வச்சிருக்கியடி நீ. வர்றப்போ ஏடிஎம்மில் ட்ரா பண்ணிட்டு வந்தேன். ம் காடை சொருவுனா செலவு நோட்டு சரக்கு சரக்குன்னு வந்து விழுவோம் அந்த மிஷின்லேருந்து தானே. எனக்கு கூட அது மாதிரி ஒரு கார்டு வந்து கொடு முதல்ல. நீ தர்ற மாசாந்திர பேட்டாவை நம்ம அந்த பெட்டிக்குள்ளே போட்டுரு, நானும் கார்டை போட்டு புது புது நோட்டாக வாங்கிக்கிறேன். அதுக்கெல்லாம் மினிமம் டெபாசிட் ஐயாயிரம் ரூபா இருக்கணும் பேங்க்கில். உன் பேங்க்கு உன் பாட்டன் தான் முதல்ல போட்டாரா? உங்கள் அப்பா பேங்க் நடத்தினார், அவருக்கு அப்புறம் அது உனக்கு வந்திருக்கு. ஏன் பேங்க்கா? ஏன் பேங்க்? உங்கள் எனக்கு டைம் ஆகிடுச்சு. உங்கள் பொறாமைக்கு எல்லாம் பதில் சொல்ல எனக்கு பொறுமை இல்லை. சீக்கிரம் நோட்டை சேஞ்ச் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்துகிட்டு மீதியை கொண்டு வாங்க. லாஃபிங் புத்தா வந்த நேரத்தில் உங்கள் கூட நான் சண்டை போட தயாராக இல்லை. அப்புசாமி நாயர் கடைக்கு போகின்ற அந்த வழியிலே நோட்டின் மழமளப்பை தடவி நீவி பார்த்தார். அதிலிருந்த மகாத்மாஜிக்கு ஒரு செல்ல முத்தம் கொடுத்தார். என்ன ஆச்சரியம்! நோட்டுக்கடியில் இன்னொரு மகாத்மா தோன்றினார். ஒய்யோ, ஒற்றை ஐநூறு என்று பாட்டி கொடுத்த புது நோட்டோடு இன்னொரு ஐரூ ஐநூறு ரூபாய் நோட்டு ஒன்று ஒட்டி கொண்டிருந்தது. ஐசல்லங்கடி கும்மா என்று அப்புசாமி மகிழ்ந்தார். குண்டு புத்தர் வந்த வேளை அதிர்ஷ்ட வேலைதான் போலிருக்கிறது. அவருடைய தொப்பையை தடவினதற்கு கைமேல் பலன் கிடைத்து விட்டது. நல்ல பிள்ளை மாதிரி நானூறு ரூபாய் மனைவியிடம் கொடுத்துவிட்டு புறப்பட்ட அப்புசாமியின் அடுத்த ஸ்டாப்பிங் ரசகுண்டுவின் வீடு. அவர் போன நேரம் ரசகுண்டுவின் வீட்டிலும் போர் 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 என்று ஏகப்பட்ட சண்டை போல் இருக்கிறது. ரசகுண்டுவின் மனைவி ராமதாஸின் ஆதரவாளராக இருப்பாளோ என்னவோ.
மணலை அள்ளி போட்டு வேர்க்கடலை வறுப்பது போல புரட்டி புரட்டி ரசகுண்டுவை வறுத்து வறுத்து கொண்டிருந்தாள். தம்பதிகளின் சண்டைக்கு நடுவே தலையிடக்கூடாது என்பது அப்புசாமியினுடைய கொள்கை. ஏனென்றால் அவருக்கும் மனைவி சீதாவுக்கும் நடைபெற்று வந்த இத்தனை வருட யுத்தங்களில் இந்த நூறு கோடி பேர் உள்ள பாரத நாட்டிலிருந்து எந்த ஒரு மனுஷன் கூட நடுவில் வந்து பஞ்சாயத்துக்கு வந்ததில்லை. குறைந்தபட்சம் ஒரு ஓய்வு பெற்ற நீதியை கொண்ட ஒற்றை மனுஷ விசாரணை கமிஷனாவது ஒப்புக்கு மூக்கை நீட்டி ஒரு நாள் கேள்வி அவளை கேட்டுவிட்டு அலவன்ஸோ பேட்டாவோ வாங்க வேண்டியதை வாங்கி கொண்டு மேலிடத்துக்கு ஒரு ரிப்போர்ட் சமர்த்திருக்கிறதா? ஆகவே பொறுமையாக வாசல் படிக்கு வெளியே நின்று எல்லை மீறல் அக்கிரமங்களை சில மேல்நாடுகள் கவனிப்பது போல் யுத்தத்தின் போக்கை கவனித்தவாறு அப்புசாமி நின்று கொண்டிருந்தார். ஏண்டா உனக்கு அத்தனை கொழுப்பாயிடுச்சா? உனக்கு மாயாஜல்ல போய் பாபா பார்க்கணுமா? இரநூறு ரூபாய்க்கு தான் டிக்கெட்டு கிடச்சிதா? ம், எத்தனை தைரியம்டா உனக்கு? அப்புசாமிக்கு புரியவில்லை. அடாப்புடா என்று கத்தி அதட்டும் குரல் ரசகுண்டுவினுடைய பாட்டியுடையதாக இருக்குமோ என்று நினைத்து கொண்டிருந்தார். அப்புறமாக சற்று எட்டி பார்த்தவருக்கு திடீரென்றாகிவிட்டது. ஒய்யோ, ருக்மணி தான் கணவனை எப்படி ஏகவசனத்தில் போடாவசனத்தில் ஏசிக்கொண்டிருந்தாள். செச்ச, என்னது இது, இந்த காலத்தில் அந்த சின்ன பொண்ணுங்கள்லாம் புருஷனை அடாபுடான்னு இல்லை பேசுது என்று நினைத்தவர் தன் வீடு இருந்த திசை நோக்கி தரையில் தடால் என்று சத்தத்தோடு விழுந்து நீளமாக ஒரு கும்பிடு போட்டார். யாரோ கீழே விழுந்து சத்தம் கேட்குதே என்று ருக்மணி திட்டுக்களுக்கு சிறிது இடைவேளை கொடுத்துவிட்டு வாசற்படி அருகே விரைந்தாள். அப்புசாமி தாத்தா ஆயிரத்தோரு இரவு அரபு க கதையில் வரும் சுவரில் சாத்திய தையல்கார பிணம் மாதிரி, என்னது இது, திடீர்னு தாத்தா இங்கே வந்து விழுந்து செத்து கிடக்காரே என்று பார்த்தாள். அச்சச்சோ, இங்கே வாங்களே வாங்களே என்று ரசகுண்டுவை அவசரத்தில் மரியாதை தப்போது தெரியாமல் வாங்களேன் என்று கூப்பிட்டு விட்டாள். ரசகுண்டு விரைந்தான். குப்புறப்படுத்திருந்தவரை நிமிர்த்தி அவருக்கு மூச்சு இருக்கிறதா என்று தெரிந்த பின்னர் தான் தம்பதிகளுக்கு ஆறுதலானது. பயந்துட்டியடா ரசம், அப்புசாமி சிரித்தார். இல்லை, எங்கள் வீடு இருக்கிற பக்கமாக கும்பிடு போட்டுக்கிட்டு இருந்தேன். அங்கே இருக்கிற சீதை கிழவிக்கு ஒரு கும்பிடு. கிழவிக்கா? என்ன தாத்தா அது என்று பதறினான். அச்சச்சோ, பாட்டிக்கு பெருங்கும்பிடா போ போட்டுட்டு வந்துட்டீங்களா? ஒரே அடியா காலி பண்ணிட்டீங்களா? ஐயோ இல்லைடா, உன் பொஞ்சாதி உன்னை திட்டுறத அந்த காதால் கேட்டேன். வாடா போடா அடா போடான்னு இந்த மாதிரி அநியாயத்துக்கு மரியாதை குறைவா திட்டுறாளே. இந்த சீதா கிழவி ஒரு நாள் கூட என்னை அடா போட்டு திட்டினதில்லை. அவளோட பெருமை இப்போதான்டா தெரியுது. சீக்கிரமே ஊரில் எங்கே பார்த்தாலும் பணம் வசூலித்து அவளுக்கு ஒரு கோயில் ஒன்று கட்டணும். உன்னால் முடிஞ்சால் ஏதாவது டொனேஷன் கொடு என்றார். ஓ தாத்தா, I'm very sorry, என்னை மன்னிச்சிருங்க என்றாள் ருக்மணி. மனைவியின் புகழை விட்டு தர தயாரில்லாத இந்த கால கணவர்களில் ரசகுண்டுவும் ஒருத்தனாதலால், தாத்தா நீங்கள் இப்படியா சத்தம் போடாமல் வந்து நிற்கிறது? பட்ஜெட் செஷன் நடக்கிறதுனா எந்த வீட்லேயும் கொஞ்சம் சூடாக தான் விவாதம்லாம் நடக்கும். ருக்மணி வந்து என்னை மரியாதை குறைவாக பேசிட்டதா நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க. அது வந்து அது வந்து என்று தடுமாறினான்.
அது வந்துங்கிறதான் பார்த்தனே. அடே ரசம் என்று அப்புசாமி சிரித்தார். தண்ணி அடித்து தண்ணி விலகாதரா, கோழி மிதித்து குஞ்சுக்கு காயம் ஏற்படாது, பொண்டாட்டி திட்டி புருஷனுக்கு அவமானம் வந்துடாது. எனக்கு நீ ஒன்றும் பூச்சா சொல்லித்தர வேணாம். என்ன விஷயமா தகராறு சொல்லலாம்னா சொல்லு, எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்னு எகிரியானா நான் ஒண்டியா பாபாவை பார்க்க போகிறதுக்கு போகிறேன். பாபா? அந்த பெயர் காதிலே விழுந்ததும் அவ்வளவுதான், காட்சியே இங்கே மாறிவிட்டது. டிப்பு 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 குமாரே என்று ரசகுண்டு ஆட ஆரம்பித்து விட்டான். தாத்தா தாத்தா டிக்கெட் வாங்கிட்டீங்களா? பாட்டி துட்டு கொடுத்துட்டாளா? எனக்கும் சேர்த்தானே வாங்கினீங்க? அடே அடே, உனக்கு மட்டும் இல்லைடா, உன் பொண்டாட்டிக்கும் சேர்த்து டிக்கெட் வாங்குற அளவுக்கு துட்டு கொடுத்துட்டா. அந்த பணத்தொப்பை. பணத்தொப்பையா? துட்டு கொடுத்துட்டாரா? ரசகுண்டுக்கு புரியவில்லை. தாத்தா அசட்டுத்தனமாக எந்த கந்து வட்டிக்காரனுக்காவது கடன் வாங்கி விட்டாரோ என்று அவனுக்கு பயம். தாத்தா என்ன காரியம் பண்ணிட்டீங்க தாத்தா? அவசரப்பட்டு மீட்டர் வட்டிக்காரன்ட்ட போய் சிக்கிட்டீங்களே, உடனே அதை அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க. கந்து வட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, பணம் வாங்கிடுவாங்க. ஆனாக்கா நம்ம பாபா பார்க்கணும்னு நான் உங்ககிட்ட வட்டிக்கு வாங்கப்பா சொல்லலையே, நம்ம பாபாவே இதை ஆதரிக்க மாட்டார் தாத்தா. இப்பொழுது ருக்மணி ஆத்திரத்தோடு, தாத்தா இவன் சொன்னாலும் சொல்லியிருப்பான், பெருங்காய டப்பாவில் செலவுக்கு வச்சிருந்த என் சொந்த பணம் இரநூறு ரூபாயை நான் பாத்ரூமில் குளிச்சுக்கிட்டு இருந்தப்போ சுருட்டிட்டான் தாத்தா. கேட்டாக்கா இல்லை இது என் பணம்னா, மோந்து பார்த்தாக்கா பெருங்காய வாசனை அடிக்குது. அப்புறம் விசாரிக்கிறபடி விசாரித்தாதான் ஒப்புக்கிறான். ம் அதுதான் நான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்களே சொல்லுங்கள் நியாயத்தை. பொறுப்புள்ள ஒரு புருஷன் அந்த மாதிரிலாம் செய்வானா? அப்புசாமி பேச்சை மாற்றுவதற்காக முதல்ல ஒரு டம்ளர் ஜூஸு, இல்லாட்டி மோர், இல்லாட்டி ஐஸ் தண்ணி அல்லது வெறுந்தண்ணி இருந்தால் கூட போதும், கொண்டாமா என்று எனக்கு நெஞ்சை வலிக்கிற மாதிரி இருக்குன்னு நெஞ்சை பிடித்தபடி உட்கார்ந்து கொண்டார். ரசகுண்டு பதறி போய், தாத்தா தாத்தா இந்த சின்ன சிறுசுங்களெல்லாம் மன்னிச்சிருங்க, எங்கள் சண்டை உங்களுக்கு மாரடைக்கிற அளவுக்கு அதிர்ச்சி தந்துருச்சா? நீங்களும் பாட்டியும் வெற்றிகரமான ஆயிரமாவது சண்டையெல்லாம் போட்டிருக்கீங்களே தாத்தா. அதானே, தாத்தாவும் பாட்டியும் போடா போடாத சண்டையா நாம் போட்டுட்டோம், நல்லா சொன்னீங்க ஒரு வார்த்தை என்றாள் ருக்மணி. கோபம் வந்தாக்கா நாலு வார்த்தை பொம்மநாட்டிங்க வாயில வந்திருந்தான். பாட்டி உங்களை இங்கிலீஷில் வசத்தியாக திட்டுறா, அது மாதிரி என்னால் அவனை திட்ட முடியல. கரெக்டாக சொன்னடி கண்ணுக்குட்டி என்று மனைவியின் கன்னத்தை செல்லத்தட்டு தட்டினான் ரசகுண்டு. ஐயோ தாத்தா இருக்கார், உங்களுக்கு விவஸ்தையே இல்லையே என்று ருக்மணி வெட்கப்பட்டாள். ரசகுண்டு இப்பொழுது சரி சரி சரி, தாத்தா போடாத சண்டையை நானும் போட போகிறதில்ல, தாத்தா கெஞ்சாத கெஞ்சலை நானும் கொஞ்சம் போகிறதில்ல, அப்படி ஒன்றும் சென்சார் பண்ணுற மாதிரி இங்கே நடக்கலை என்று விரிவாக ஒரு தன்னிலை விளக்கம் தந்தான். தம்பதிக்குள் சாந்தி நிலவியதும் அப்புசாமி வந்த விஷயத்தை ரசகுண்டுவிடம் தெரிவித்தார். அவருக்கு அனாமத்தாக ஒரு ஐநூறு ரூபாய் கிடைத்ததை விலாவரியாக அவனிடம் விவரித்தார்.
என் வீட்டு கிளவி சொன்னது கரெக்டுடா ரசம். அந்த சிரிப்பு புத்தர் பொம்மையோட தொந்திய தடவுனா பணம் வரும்னு ஜப்பான் சீனாவில் இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கைன்னு சொன்னான். நான் தடவுனண்டா, அடுத்த அஞ்சாவது நிமிஷமே அடித்தான் அஞ்சூறுரூவா. ஆ, நம்ம மூணு பேருக்கு மட்டும் இல்லைடா, பீமகண்ணனுக்கும் சேர்த்தே நாலு டிக்கெட்டு வாங்கிட்டேன். பாபா, ஆ பாபா தான் என்று சக்தி கொடு சக்தி கொடு என்று பாடிக்கொண்டே துள்ளினார். சத்தியமா தாத்தா வாங்கிட்டீங்களா? சத்தியமாடா, சத்தியத்தில் தான். சப்பாஸ் தாத்தா, இந்தா டிக்கெட்டு. அப்புசாமி நாலு பாபா டிக்கெட்டுகளை காட்டியதும் ரசகுண்டுவும் ருக்மணியும் அவர் காலில் விழுந்து விழுந்து கும்பிட்டனர். உப்புமா கிளறடி தாத்தாவுக்கு என்று உத்தரவு போட்டான் ரசகுண்டு. உப்புமா சாப்பிட்டார்கள். முதல் நாள் முதல் ஷோ பாபாவுக்கு போய் வந்து விட்டார்கள். ஒரு வாரத்துக்கு அதே பேச்சு தான். தாத்தாவை பார்க்கிற ரசகுண்டு தினமும் காலையில் வந்து விடுவான். வந்ததும் டிவி பெட்டில் அருகில் இருந்த சிரிப்பு புத்தர் சிலையின் வயிற்றை இரண்டு நிமிஷம் தடவி கொண்டு நிற்பான். தாத்தா, சிரிப்பு புத்தர் ரொம்ப லக்கி தான் தாத்தா. நேற்று தடவிட்டு போனேன்னா ஊர்லேருந்து எங்கள் பாட்டி வேர்க்கடலை விற்ற போனால் இரநூறுவா வந்துச்சுன்னு சொல்லி உனக்கு ஒரு ஐநூறு ஐம்பது ரூபா அனுப்பிச்சிருக்கேன்னு மணியாடுற வருது தாத்தா. ஆ, தொந்தி புத்தர் வாழ்க வளர்க என்று புகழ்ந்தான். ஒரு சின்ன மாலையை வாங்கி வந்து போட்டான். அதற்கு ஊதுவத்தி ஏற்றி கற்பூரமும் காட்டினான். பாட்டி பாட்டி, நீங்கள் வச்சிருக்கிற அந்த துப்ப புத்தர் இருக்கே ரொம்ப ரொம்ப சக்தி பாட்டி. எங்கள் முதலாளி நேற்று சொன்னார், தீபாவளிக்கு இந்த வருஷம் போனஸ் தர போகிறாராம். தினமும் இங்கே வந்து ஒரு தடவை தாத்தாவையும் பார்த்துட்டு தொப்பையும் தடவிட்டு போகிறதுக்கு பர்மிஷன் கொடுங்க பாட்டி, தொந்தரவு பண்ணுறேனேன்னு நினச்சிக்காதீங்க என்றான் சீதா பாட்டியிடம். சரி சரி ஓகே, ஆனால் இந்த கற்பூரம் காட்டுறது தேங்காய் உடைக்கிறதெல்லாம் இங்கே வச்சுக்கப்படாது. நீ ரெகுலர் கோயில் மாதிரி ஓவராக பண்ணிடுவியோன்னு I have my own doubts என்றாள். நான்கு நாளாயிற்று. சீதா பாட்டி கிளப்புக்கு போய்விட்டு இரவு வந்தவள் ஹாலை பார்த்ததும் திடுக்கிட்டாள். அவளுடைய சிரிப்பு புத்தருக்கு பக்கத்தில் இன்னொரு உள்ளூர் சிரிப்பு புத்தர், மஞ்சளும் பச்சையும் சிவப்புமாக வர்ணம் பூசிய ஒரு களிமண் சிரிப்பு புத்தர் கின் என்று உட்கார்ந்திருந்தார், கொசப்பேட்டை பிள்ளையார் போல. அதை பார்க்கும் பொழுது அறையினுடைய அழகையே சுரண்டி எடுத்து விட்டது போல் இருந்தது அவளுக்கு. பேப்பர் மேஷா என்று கேட்டவர் அதை நெருக்கி பார்த்தால் களிமண் தான். இன்னொரு திடுக்கு. அந்த களிமண் சிரிப்பு புத்தர் அருகே இன்னொரு குட்டி சின்ன புத்தர். ஜன்னல் அருகே டீப்பாயின் மீது அவள் வைத்திருந்த மெல்லிசான பூஜாடியை காணோம். அதற்கு பதிலாக டீப்பாயின் மீது ஒரு சிரிப்பு புத்தர், இன்னொரு சைஸில். புக் ஷெல்ஃபில் என்சைக்ளோபீடியா வரிசையில் ஏதேதோ மாறியிருப்பது தெரிந்தது. அந்த அடுக்கில் எஸ் முதல் யூ வரையிலான வால்யூம்கள் உருவப்பட்டு கீழே கிடந்த அந்த காலி இடத்தில் இரு அணிகளுக்கும் நடுநாயமாக ஒரு சிரிக்கும் புத்தர்.
அணிவகுப்பு பார்வையிடும் பிரமுகரின் கூடவே அறிமுகம் செய்து வைக்க வருகிற நபரை போல் சீதா பாட்டியுடன் அப்புசாமி பெருமிதமாக தொடர்ந்தார். ஆ, எப்படி சீதா, அதை நீ பார்க்கலையே? அப்படி அப்படி பீரோ மேலே பார், சரியான குள்ளி, அண்ணாந்து பார்த்தா தான் தெரியும். காட்ரேஜ் பீரோ மீது ஏ வரிசையாக ஏழெட்டு சைஸில் எட்டு ஏழு சிறிய சிறிய சிரிக்கும் புத்தர்கள் கண்ணா பின்னா கலர்களில். ஃப்ரிட்ஜை பார்க்கலையே என்றார் குப்புசாமி உற்சாகத்துடன். ஃப்ரிட்ஜின் மேல் சீதாப்பாட்டி ஒரு சின்ன நெயில் கற்றை கூட வைக்க மாட்டாள். இப்பொழுது பயங்கர சைஸில் அங்கே இரண்டு புத்தர்கள். சீதே எப்படி நல்லா இருக்கா? ஒவ்வொன்றும் என்ன விலை இருக்கும் சொல்லு பார்க்கலாம். உன் துட்டை கொள்ளையடிக்கலடி தாயே. ரசகுண்டு வாங்கி தந்தான், போனஸ் தந்துட்டாங்களாம். ஒரு டஜன் புத்தர் வாங்கி தள்ளிவிட்டான். எனக்கும் ஒரு ரெண்டு கொடுத்தான். ஒரே புத்தர் ஸ்ப்ரீயாக இருக்கே, இத்தனை வேணுமா? My God, washing machine மேலே கூடையா? ரொம்ப அதிர்ஷ்டம் சீதை. சீதா பாட்டி இப்பொழுது பெருமூச்சு விட்டாள். பீரோ சாவி கொத்தை இடுப்பில் சரி செய்து கொண்டாள். அடியே அடியே கேவி, என் மேலே நீ சந்தேகப்படுற மாதிரி தெரியுது. இடுப்பு சாவியை தொட்டு பார்த்துக்கிற. இந்த மாதம் பேட்டா பணம் ஐநூறுரூவா கொடுத்தியா? தீபாவளிக்கு இன்னொரு ஐநூறுரூவா கொடுத்தியா? அந்த பணத்தில் தான் வாங்கி நுப்புறேன். சிரிப்பு புத்தர், அதிர்ஷ்ட புத்தர். ஆஹா, எங்களையெல்லாம் பாபா பார்க்க வச்ச அதிர்ஷ்ட புத்தர். அடியே கேவி, நீ அறிஞ்சது துளி, அறியாதது கடல் அளவு. புரியுதா? நீ போய் ரசகுண்டு வீட்டில் பாரு, ஒரு கடையே வைக்கலாம். நூறு சிரிப்பு புத்தர் வாங்கி வச்சுட்டான். காலை வந்து வீட்டுக்குள்ளே போனால் கீழே வைக்க முடியாது. ருக்மணியே தான் கை வளையெல்லாம் கைட்டி கொடுத்து இன்னும் கொஞ்சம் நிறைய புத்தர் வாங்கிட்டு வாங்க நாதான்னு கதறான். ஏதாவது லாட்ரி சீட்டில் எங்கள் கூட்டணிக்கு ஒரு ரெண்டரை கோடி ரூபா பரிசு அடித்தாலும் ஆச்சரியப்பட்டு செத்துக்கித்து போயிடாத. அத்தனை புத்தரோட தொப்பையும் தடவி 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 இந்த விரலை பற்றியா முக்கா விரல் தான் இருக்குது என்றார். சீதா பற்றி கடுப்போடு, are you crazy? There is a limit for everything என்று கூவத்தான் நினைத்தாள். ஆனாலும் கட்டுப்படுத்தி கொண்டாள். பேட்டரி கடிகாரத்தின் நுண்ணிய டிக் டிக் போல் ஓசைப்படாமல் சுறுசுறுப்பாக ஒரு ஒலி கேட்கத் தொடங்கியது. சீதா பாட்டியின் மூளை எழுப்பிய ஒளிதானது. எக்ஸிபிஷன் கம் சேல் என்ற துணிப்படுதா காற்றில் அல்லாடியது. செட்டியார் ஹாலில் ஒரு பகுதியை சீதா பாட்டி தன் சொந்த செலவில் வாடகைக்கு பிடித்து அப்புசாமிக்கு அர்ப்பித்திருந்தாள். ரசகுண்டு வினாடிக்கு வினாடி, பாட்டி நீங்கள் தான் எனக்கு அம்மா என்றான். அப்புசாமி வழிமொழிந்தார். சீதே, நீ ரசகுண்டுக்கு மட்டுமில்லடி, எனக்கும் கூட அம்மா தான். பாபாவை பார்க்க வச்ச அம்மா. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே என்று பாடிக்கொண்டிருந்தார். சீதா பாட்டி மிகவும் அடக்கமாக, நான் இப்போ என்ன பண்ணிட்டேன்னு என்ன அம்மா அம்மான்னு தலையில் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க? Have done nothing. உங்கள் புத்தா கலெக்ஷன் எல்லாருக்கும் தெரியணும்னு தோணுச்சுது. எக்ஸிபிட் பண்ண வாடகைக்கு ஒரு இடம் பிடிச்சி கொடுத்தேன். சேல் பண்ணாலும் லாபம் தானேன்னு சஜஸ்ட் பண்ணேன்.
லீஃப்லெட்லாம் அடித்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். That's all. ஸ்டாலிலே கூட்டம் அலைமோதியது. எல்லோரும் இளைஞர்கள், விதவிதமான கிராப், விதவிதமான ஜீன்ஸ். அவ்வளவு கூட்டத்தை அப்புசாமியும் ரசகுண்டும் எதிர்பார்க்கவே இல்லை. எந்த விலை சொன்னாலும் டகார் டகார் என்று வாங்கி கொண்டு ஓடினார்கள். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, ஐந்து நிமிஷத்துக்கெல்லாம் திரும்பி வந்து இது வேண்டாம் வேற குடியா என்று திருப்பி தந்தனர். ஃபஸ்ட் கிளாஸ் அதிர்ஷ்டம் நைனா, தொந்திய தடவி பார் தெரியும் என்றார் அப்புசாமி. யோ, ஓன் தொப்பையை தான் தடவணும், என்ன இதில் ஒன்றுமே இல்லையே ஐயா, வேற எங்கனா சொல்லி வச்சிருக்கியா? அப்புசாமிக்கு புரியவில்லை. சொல்லி வச்சிருக்கேனா? என்னப்பா நீ சொல்கிறத புரியலையே, தொப்பையை தினமும் தடையின்னு இருந்தா அதிர்ஷ்டம் அடிக்குங்கிறேன். யோ பெரியவரா என்ற அதட்டல் அப்புசாமியை சற்று கலக்கியது. கூடவே சுருக்கென்று கோபமும் அவர் தோளை இந்த குரல் அழுத்தமாய் தொட்டு திருப்பியது போல் இருந்தது. யோ யார் யாது என்று உரிமையவாறு அப்புசாமி திரும்பினார். தோலை பிடிச்சி உழுக்காம அப்படியே தூர போய் நின்றுட்டு கேளியா, உன் அதிர்ஷ்டத்தை யாரும் வாங்கிட்டு போயிட மாட்டாங்க. மிஸ்டர் என்றார் ஆட்டுக்கடா மீசை கமிஷனர். வீரப்பனை பிடிப்பதற்காக ஒரு காலத்தில் காட்டுக்கு போய் வெறும் கையோடு வந்து திரும்பியவர் அவர். கை சும்மா இருக்க வேண்டாமே, அதற்கு ஏதாவது வேலை கொடுக்க வேண்டுமே என மீசையை முறுக்கி கொண்டே இருப்பார். யோ டூ not four, எல்லா புத்தரையும் மூட்டை கட்டி ஜீப்பில் ஏற்றியா, இந்த ஆளுங்களையும் சேர்த்து கொண்டு போ. நாங்கள் என்ன சார் தப்பு பண்ணோம், அனாவசியமாக அராஜகமாக இருக்கே, இப்போ என்ன எலெக்ஷனாக ஒன்றா, எங்களை போய் பயமுறுத்துறீங்களே என்று ரசகுண்டு முட்டிகள் ஒன்று வாங்கி கொண்டான். அப்பொழுது எல்லாத்தையும் ஸ்டேஷனில் வந்து சொல்லுங்கள். என்னையா ஒவ்வொரு பொம்மைக்குள்ளேயும் ஒரு பாபா டிக்கெட்டாக இருக்குது, பாபா டிக்கெட்டு பிளாக்கில் வைக்கிறீங்களா? ஐயோ அப்படிலாம் நாங்கள் ஒன்றும் சொல்லலையே. சொல்லலை, ஆனால் பெட் நோட்டீஸ் அடித்து ஊர் முழுக்க எல்லாத்தையும் கொடுத்துறீங்களே ஐயா. ஐயோ நாங்கள் ஒன்றும் அடிக்கலையே. பின்ன யார் உங்கள் பாட்டன் அடித்தானா? அருகில் இருந்த ஜால்ரா போலீஸ் சிரிப்போடு போட்டு கொடுத்தார். பாட்டன் இல்லைன்னா பாட்டி அடிச்சிருப்பா. லொட்டு லொட்டு என்று அப்புசாமி காலிலும் ரசகுண்டு காலிலும் போட்டார் கமிஷனர். பாபா பேரை கெடுக்கணும்னு யாராவது இப்படி உங்களை அனுப்பிச்சாங்களா? ஸ்டேஷனில் வந்து கொடு ஸ்டேட்மெண்ட்டை. இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து அப்புசாமி சற்றே நொண்டியபடி வீடு திரும்பினார். சீதா பாட்டி அதை எதிர்பார்த்திருந்தவள் போல் கையில் முட்டிக்கு தடவ ஆயின்மெண்ட்டுடன் அவரை வரவேற்றாள். இதுக்குத்தான் don't over two எனிதிங்கிறது, அதிர்ஷ்ட புத்தர் அப்படின்னு சொல்லி கிறுக்கு பிடிச்ச மாதிரி அலைஞ்சிங்கல்ல, அதுக்கு தான் யாரோ பொறாமக்காரங்க இப்படி நோட்டீஸ் அடித்து உங்களை மாட்ட வச்சுருக்காங்க. பணத்தை ரொம்ப செலவழிச்சிட்டிங்கல்ல, பொறாமக்காரங்களுக்கு ஆகலை. அடியே நீ சொல்கிற அந்த பொறாம பிண்டம் எனக்கு அரை அடி தூரத்தில் தான் நிற்கிதுன்னு எனக்கு தெரியுமுடி, நீ தானே அது என்று உருமினார் அப்புசாமி. இத்தோடு பாபா தாசன் அப்புசாமி என்கின்ற அந்த சிறுகதை நிறைவு பெறுகிறது. மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.